சரியா? நமக்கு தெரிந்த செய்தி, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. நான் வந்து ஒரு இடத்துல விளையாடி கொண்டிருந்தேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் வந்தார்கள், சலாம் சொன்னார்கள். என்னை ஒரு தேவைக்காக என்ன செஞ்சாங்க, அனுப்பி வைத்தார்கள். நான் கொஞ்சம் தாமதமானேன். அதுக்கு தாமதமாகி வேலையெல்லாம் முடிச்சுட்டு உம்மா தாயிட்ட போனேன். அப்போ தாய் கேட்குறா, மா ஹபசக், ஏன் லேட்டாகி நீங்கள் என்ன செய்கிறாங்க? இப்போ தாய் வந்து கேட்குறா. அந்த நேரத்தில் சொல்கிறாங்க எப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு தேவைக்கு என்ன செஞ்சாங்க, அனுப்பினார்கள். அப்படி என்று சொன்ன உடனே என்ன தேவைன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, சிர், இது ஒரு ரகசியம் அப்படின்றாங்க. உடனே அந்த தாய் என்ன பதில் சொன்னா, லா துஹத்திசன் நபி சிர்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதா, ரசூலுல்லாஹோட ரகசியத்தை யாருக்குமே சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு சஹீஹ் முஸ்லிம்ல இந்த செய்தி என்ன செய்கிறது வருகிறது. புகாரியில் ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் வருது. புகாரியில் ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் வருது. இது ரெண்டுலையும் அவர் இந்த ரெண்டு இடத்துலையும் கொண்டு வந்துட்டு தலைப்பு எப்படி போட்டிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அமானிதத்தை ஒப்படைப்பதற்கு நம்பிய சிறுவன் அப்படின்னு தலைப்பில் கொண்டு வர்றார். ஒரு சிறுவனை அமானிதத்தை ஒப்படைக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நம்பினார்கள் என்ற ஒரு தலைப்பிலையும், அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறுவரை தேடி சென்ற அந்த கண்ணியம். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தேடி போய் ஒரு சிறுவரை என்ன செய்கிறாங்க, கூப்பிட்றாங்க. இந்த ரெண்டு கண்ணியத்தையும் பெற்றவர் யார், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படின்னு அந்த அதில் உண்மையில அந்த ஹதீஸில் ஒரு ஒரு ஃபிக்ஹ் என்ன செய்கிறாரு, எடுத்து இந்த ரெண்டு தலைப்பையும் அதில் போட்டிருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு கண்ணியமும் அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு என்ன செய்திருக்கிறது, கிடைத்திருக்கிறது. இது ரெண்டு ஹதீஸ்கள் புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி. அடுத்ததாக மூணாவதுல வந்து இந்த மூணாவது ஹதீஸ் அவர் பல இடத்துல என்ன செய்கிறார், கொண்டு வருகிறார். அந்தந்த இடத்துல நான் அதை குறிப்பிடுகிறேன். ஒன்று என்னன்னு சொன்னால், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷத்தாத் அபி அம்மார் அறிவிக்கிறார், நான் வாசிலத் இப்னுல் அஸ்கா என்ற நபித்தோழத்தில் சென்றேன். அவற்றை வந்து சில மக்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போ அலி ரலியல்லாஹுவோட பேச்சு அந்த இடத்துல வந்துச்சு. எல்லாம் முடிஞ்சு போகிற டைமில் வாசிலத் இப்னு அஸ்கா என்னை பார்த்து கேட்டார், உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லவா? சொல்லிட்டு சொல்கிறாங்க, சொல்லுங்க என்றார். அப்போ சத்தாத் சத்தா சத்தாத் அபி அம்மார்கிட்ட வாசிலத் இப்னு அஸ்கா சொல்கிறாரு, நான் வந்து அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு இடத்துல சென்றேன், அதாவது அலி ரலியல்லாஹு பற்றி விசாரிக்க. அப்போ அவங்க சொன்னாங்க, அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து வெயிட் பண்ணேன். அதாவது இந்த அலி ரலியல்லாஹு வரும் வரைக்கும் நான் அந்த வீட்டில் என்ன செஞ்சேன், வெயிட் பண்ணேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அவரோடு அலி, ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல வந்தார்கள். வந்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து அவர்கள் இருவரை முன்னால் அமர்த்தி, யார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அலி ரலியல்லாஹு முன்னால் அமர்த்திட்டு ஹசனையும் ஹுசனையும் வந்து என்ன ரெண்டு கால்லையும் என்ன செஞ்சாங்க, தொடைகள்லையும் உட்கார வைத்து அவர்கள் மீது ஒரு துணி என்ன செஞ்சாங்க போட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிசா, இது சொல்லுவாங்க ஹதீசுல் கிசாண்டு, சரியா? போட்டுவிட்டு சொன்னார்கள், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத் வ யுதஹிரக்கும் தத்ஹீரா. அஹ்லுல் பைத்தினரே, அல்லாஹு தாலா உங்களை விட்டும் அசுத்தத்தையே நீக்க நாடுகிறான், உங்களை பரிசுத்தமாக்க நாடுகிறான் அப்படி என்று சொல்ற இந்த செய்தி சூரா அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது இந்த செய்தியை இந்த இந்த Quran வசனத்தை ஓதி சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹா உலாய் அஹ்லு பைத்தி வ அஹ்லு பைத்தி அஹக், அதாவது இவர்கள் எனது குடும்பத்தினர்கள், எனது குடும்பத்தினரே மிகவும் தகுதியானவர்கள் அப்படி என்று சொன்னதாக இந்த செய்தி வருது. இந்த செய்தியுடைய அசல் வந்து புகாரில் வருது. இந்த செய்தி வந்து ஒரு என்ன, அதாவது அஹ்லுல் பைத் அப்படி என்று சொல்றது மார்க்க ரீதியாக என்ன நம்ம பார்க்கப்பட வேண்டிய விஷயம். மார்க்க ரீதியாக Quran லேயோ ஹதீஸ்லேயோ என்ன அஹ்லுல் பைத் அப்படின்னு வந்துட்டா அது வந்து உலக ரீதியாக நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. உலக ரீதியாகவா நம்ம இங்கே பேசிட்டு இருக்கிறோம் அப்படி என்று சொல்லி என்ன மௌலவி பிஜே பல இடத்துல என்ன செய்கிறாரு, இதில் சொல்கிறாரு. இப்போ மார்க்க ரீதியாகத்தான் நம்ம இதை பேசுகிறோம். மார்க்க ரீதியாக என்ன பேசுகிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோ பேரை அழைச்சி ஹா உலா அஹ்லு பைத்தி, இவர்கள் எனது அஹ்லு பைத்தினர்னு சொல்கிறாங்க. இவர்கள் மட்டும்தான் எங்களது அஹ்லு பைத்துன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, சொல்லலை. இவர்கள் அஹ்லுல் பைத்தினர், அஹ்லு பைத்தினர் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்படின்றத என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ இந்த செய்தி வந்து என்ன ஒரு ஆதாரபூர்வமான அந்த அந்த முஸ்னத் அஹமதில் வரக்கூடிய அசல் வந்து ஆதாரபூர்வமாக புகாரி முஸ்லீம்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறேன். அஹ்மதில் வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது இலக்கம். அப்போ இதில் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா சிறுவர்கள், அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தாங்க, அதாவது கண்ணியப்படுத்திக்கிறாங்க, தனது கால்களிலே உட்கார வைத்து கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படி என்ற இந்த பகுதி வருது. அப்போ இதோடு அது மூன்று சிறுவர்கள் என்ன செஞ்சிருது ஆகிறது. அடுத்ததாக அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இது புகாரியில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலாவது இலக்கத்தில் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு மிம்பரில் இருக்கிறாங்க. அப்பொழுது அதாவது ஹசன் இப்னு அலியை நான் அவருக்கு பக்கத்திலே நபி அவர்கள் உட்கார வைத்திருப்பதை கண்டேன். ஹசன் இப்னு அலியை பக்கத்தில் உட்கார வைப்பதிருப்பதை கண்டேன். இப்போ தலைப்பு எப்படி போட்டுக்கிறான்னு சொன்னால், மிம்பரில் நபி அவர்கள் உட்கார வைத்த சிறுவர், தனக்கு பக்கத்திலே உட்கார வைத்த சிறுவர் என்று இந்த தலைப்பு என்ன செய்கிறார், பதிவு செஞ்சுக்கிறார். அடுத்த ஐந்தாவது ஹதீஸ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சில சிறுவர்களை பற்றி பேசியிருப்பாங்களே, அந்த அடிப்படையில் மூணு குழந்தைகளை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார், சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு இந்த செய்தியை கொண்டு வராரு. அது என்னன்னா புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறாவது இலக்கம், லம் யதகல்லம் ஃபில் மஹதி இல்லா சலாசா, தொட்டிலே மூன்று பேரை தவிர வேறு யாரும் என்ன செய்யவில்லை, பேசவில்லை அப்படின்னு ரசூலா மூணு சிறுவர்களை பற்றி பேசுகிறார்கள். மூணு சிறுவரை முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறன்ற ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தானே, அந்த அடிப்படையில் கொண்டு வராங்க. ஓ அதாவது ஒன்று ஜுரைஜுடைய அந்த சம்பவத்தில் வர பிள்ளை ஜுரைஜுக்கு ஒரு குற்றச்சாட்டப்பட்டு அந்த குற்றஞ்சாட்டுக்கு பின்னால் என்ன அதை தெளிவுபடுத்துவதற்காக அந்த குழந்தையோட என்ன ஜுரைஜ் என்ன செய்கிறாரு, குழந்தையை பேசு என்று சொன்ன நேரத்தில் அந்த குழந்தை என்ன செய்யுது, அதாவது பேசுகிறது, எனது தந்தை இன்ன ஆட்டு இடையன் தான் என்னென்ன பேசிச்சு. அப்போ ஜுரைஜ் வந்து குற்றவாளி இல்லைன்னு அங்கே என்ன செஞ்சது, நிரூபணமானது என்ற அந்த பனு இஸ்ரவேலுடைய நிகழ்வில் நடந்த சம்பவமும், அடுத்ததாக வந்து இன்னொரு சம்பவம் வந்து அடுத்தது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலுடைய சம்பவத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டிலே பேசிய சம்பவமும், அடுத்தது ஒரு புள்ள வந்து என்ன செய்யுது, அதாவது விரல் சூப்பிக்கொண்டு ஒரு பெண்ணுடைய மடியில் உட்கார்ந்து கொண்டிருக்க, அப்போ அதை இருந்து கொண்டிருக்கிறது தாயுடைய மடியில். அந்த நேரத்தில் வந்து எனது பிள்ளை ஒரு ஒரு நல்ல வசதியான நல்ல ஒரு ஒரு மனிதர் போகிறார், அந்தஸ்துள்ள ஒரு மனிதர் போகிறாரு. அப்போ அந்த தாய் சொல்கிறா, என் பிள்ளையை இந்த மனிதர் மாதிரி என்ன செஞ்சிரு யா அல்லாஹ் ஆக்கி விடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்குறாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து அந்த அதாவது பால் குடித்து கொண்டிருந்த அந்த குழந்தை வந்து விட்டுட்டு என்ன என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அல்லாஹும்ம ஜஅல்னி மிஸ்லஹா, இல்லை அல்லாஹும்ம லா தஜஅல்னி மிஸ்லஹாதிஹி, இவரை போன்று என்ன இந்த இந்த அல்லாஹும்ம லா தஜஅல்னி லா அல்லாஹும்ம லா தஜஅல்னி மிஸ்லஹாதா, இவரை போன்று என்ன என்ன செய்து விடாதே, ஆக்கி விடாதேன்னு அந்த புள்ள என்ன செய்து சொல்லுது. திருப்பி பால் குடிக்குது. குடிச்சிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து இன்னொரு ஒரு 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 மனிதர் என்ன செய்கிறாரு, போகிறாரு. அவர் வந்து என்ன அதாவது சாதாரண ஒரு மனிதர், ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து இல்லாத ஒரு மனிதர். அப்போ அந்த தாய் என்ன சொல்கிறா, என் குழந்தை இது மாதிரி என்ன செஞ்சிடாத யா அல்லாஹ் ஆக்கி விடாதேன்னு. அந்த குழந்தை யா அல்லாஹ் என்ன இவர் மாதிரி என்ன செய்து விடு ஆக்கி விடுன்னு அந்த குழந்தை சொன்னதாக என்ன அந்த செய்தியில் என்ன செய்கிறது வருகிறது. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன அந்த சொன்ன செய்தி. இது என்னன்னு சொன்னால், அந்த விரல் சூப்பி கொண்டிருந்தது அப்படின்ற அந்த வார்த்தை வந்து அந்த குழந்தை பால் குடிச்சுக்கிறது தான் இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சு காட்டுறான் இல்லைங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அந்த குழந்தை பால் குடித்து கொண்டிருந்தது அப்படி என்று சொல்லி என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டுகிறார்கள். அதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் நபியவர்கள் அப்படி செய்வதை பார்ப்பது போல எனக்கு என்ன செய்து இருக்குது, அந்த நிகழ்வு பார்ப்பது போல இருக்குது. அப்பதான் அல்லாஹும்ம லா தஜால் இப்னி மிஸ்ல ஹாதிஹி என்ற குழந்தையை இந்த மனிதர் போல என்ன ஆக்கி விடாதே என்றும் ஆக்கி விடு என்றும் சொல்லி அந்த துவா கேட்ட அந்த சம்பவம் என்ன செய்கிறது வருகிறது. அப்போது அதாவது கேட்கப்பட்ட பொழுது அந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லப்படுறாங்க. இவர் வந்து ஜப்பார், இவர் பெரிய வசதி படைத்தவராக இருந்ததுக்கு ஒரு அடக்கி ஆளக்கூடிய ஒரு மனிதராக என்ன செய்கிறாரு அவர் இருக்கிறார் அப்படி என்னது சொல்லப்படுகிறது அப்படின்னு அந்த செய்தியில் என்ன செய்கிறது வருகிறது. ரைட். அடுத்தது என்ன அப்படி என்று சொன்னால், அதாவது அடுத்ததாக வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு பிள்ளையை பற்றி சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால், அது அது பிள்ளைன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அதாவது ரசூலுல்லாஹ் எந்த பிள்ளைகளை பற்றியெல்லாம் பாராட்டி பேசிக்கிறாங்களோ அந்த அத்தனை பிள்ளைகளை பற்றி என்ன செய்யுது இதில் வருது. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாமும் ஒரு நபியாக இருந்த அவர் குழந்தையுடைய பருவத்தை பற்றி சொல்லப்படுகிறது. மாமின் மௌலூதின் யூலது இல்லா நஹசஹு ஷைத்தான் ஃபயஸ்தஹில்லு சாரிஹம் மின் நஹ்சத்தி ஷைத்தான். எந்த ஒரு குழந்தை பிறந்தாலும் ஷைத்தான் தீண்டு விடுவான். அப்போது அந்த குழந்தை என்ன செய்யும், சத்தமிட ஆரம்பிக்கும். இல்ல பின மரியம் வ உம்மா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவருடைய தாயையும் தவிர அப்படின்னு வருது. அப்போ பின்னர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. இக்ரா இன் ஷிஅ்தும், விரும்பினா நீங்கள் இதை ஓதுங்கன்னு. வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நான் அதாவது உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா, இந்த குழந்தை மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவருடைய பரம்பரையையும் ஷைத்தானிடமிருந்து என்ன செய்கிறேன், நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லி எனது மரியமுடைய தாய் என்ன செஞ்சா துவா கேட்டான் அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. ஆலு இம்ரான்ல முப்பத்தி ஆறாவது வசனம், முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது இலக்கத்தில் வருது. அப்போ இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிறந்த பருவத்தை பற்றி என்ன செய்கிறாங்க, சைத்தான் தீண்டவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ இதோடு எத்தனாவது அஞ்சா ஆறு செய்தி, ஆனால் மொத்தம் அஞ்சு தான் சப்ஜெக்ட். அடுத்ததாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய குழந்தைகள் அப்படின்னு சொன்னதில் இன்னொரு ஒரு குழந்தை என்ன, உஹ்தூத். அந்த கிடங்குவாசிகளுடைய சம்பவத்தில் அந்த பெண் வந்து என்ன செய்கிறாங்க, அதாவது அந்த நெருப்பில் யாரெல்லாம் ஈமான் கொண்டாங்களோ அவர்களெல்லாம் இந்த கிடங்குல என்ன செஞ்சிடணும், பாய்ந்து விட வேண்டும் தள்ளாத என்று சொன்ன நேரத்தில் அந்த தா எல்லாரும் வந்து என்ன செஞ்சிடறாங்க, அந்த ஈமானை பாதுகாக்கிறதுக்காக எல்லாரும் வந்து பாய்ஞ்சிடுறாங்க. ஆனால் அந்த ஒரு தாய் மட்டும் தன் கையில் உள்ள குழந்தையின் காரணமாக அவங்க கொஞ்சம் பின்னுக்கார் ஃபத்தகா அச ஃபத்தகா அசத், அப்போ பின்னுக்காக ஆகிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்க பின்னுக்க ஆகின உடனேயே ஃபத்தகா அசத் அப்படின்னு அந்த செய்தியிலே வருது, அவங்க பின்னாகினாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி பின்னாகினோட அந்த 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 குழந்தை பேசி என்ன சொல்லுதுன்னா, யா உம்மா இஸ்பிரி, தாயே பொறுமையாக இருங்கள், ஃப இன்னக்கி அலல் ஹக், நீங்கள் உண்மையிலே இருக்கிறீங்க அப்படி என்று சொல்லி என்ன அதுக்கு பின்னால் அந்த தாய் தன் குழந்தையோடு என்ன அதில் பாய்ந்ததாக இந்த செய்தி வருது. முஸ்லீமில் மூவாயிரத்தி ஐந்தாவது இலக்கம். அப்போ இங்கேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தமாக இப்போது அஞ்சு பேரை பற்றி ரசூலாங்க சொல்லிட்டாங்க, அப்படி தானே? ஒன்று ஜுரைஜுடைய பிள்ளை, இரண்டு நாலு பேரை பற்றி, ரெண்டாவது வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூணாவதாக அதாவது பனு இஸ்ரவேலில் அந்த அந்த பேசிய குழந்தை, பால் குடித்து கொண்டிருக்கின்ற பொழுது பேசிய குழந்தை, நான்காவதாக இந்த உஹ்தூத் கிடங்குவாசிகளோடு சம்பந்தப்பட்ட அந்த குழந்தை. அடுத்ததாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி வந்து பல இடத்துல அவர் என்ன செய்றாரு, கொண்டு வராரு. இப்னு அப்பாஸ் எல்லாம் கூட செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையால் என்னது அதாவது பிடித்து நிறுத்தியவரால் கையால் பிடித்து ஒரு வேலைக்கு என்ன செஞ்ச அனுப்பினது என்ற அந்த கண்ணியத்தை பெற்றவர் அப்படி என்று சொல்லி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு செய்தியும் அனஸ் ரலியல்லாஹு செய்தியும் என்ன செய்கிறாங்க, ஒரே தலைப்பு கீழே கொண்டு வராங்க. ரெண்டு செய்தியும் ஒரே தலைப்பு கீழே கொண்டு வராங்க. ஏற்கனவே அனஸ் ரலியல்லாஹு செய்தி நம்ம பார்த்தோம். அதில் அபூதாவுதுல இந்த ரிவாயத் வருது ஐயாயிரத்தி இருநூத்தி மூணாவது இலக்கத்தில். எப்படி வருதுன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சிறுவர்களோடு இருக்கிற நேரத்தில் வந்தார்கள், எனக்கு சலாம் சொன்னார்கள். சும்மா அகத பியதி, என கையை பிடித்து எடுத்து அர்சலனி, என்ன என்ன செய்தார்கள், அனுப்பினார்கள். பிரிசாலத்தின் வகஅத ஃபீ தில்லி ஜிதார், ஒரு கடிதத்தை தந்து அனுப்பினாங்க. ரசூல்லாங்க ஒரு செவருட நிழல்களுக்கு கீழே என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்து கொண்டார்கள். வேலையை முடிச்சுட்டு வர வரைக்கும் ஒரு கடிதத்தை தந்து அனுப்பினாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு வரைக்கும் முடித்து வரும் வரைக்கும் நிழலுக்கு கீழே, இந்த செவருடைய நிழலுக்கு கீழே ரசூல்லாங்க என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்திருந்தார்கள் அப்படி என்று நான் வரும் வரைக்கும் இந்த செய்தி வருது. அப்படி ஒரு மேலதிகமான தகவல் அபூதாவுதுல வருது. ரசூல்லாங்க எனது கையை பிடித்து அனுப்பி, அப்போ ரசூல்லாங்க கை நீட்டி பிடித்து போயிட்டு வாங்க என்று சொன்ன என்ற சிறப்பு அனஸ் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, பெற்றுக்கொள்கிறார்கள் என்ற அந்த அதுக்கு கீழே இந்த செய்தியை என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. அதுக்கு அடுத்தது இப்னு அப்பாஸ் கூட செய்தி, நான் ஒரு இரவுல என்ன செய்தேன், அதாவது ரசூல்லாங்களோட எழும்பி நின்று தொழ ஆரம்பித்தேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனது சந்தை அல்லது எனது கையை, ரெண்டு மாதிரி வருது, எனது சந்து அல்லது கையை பிடிச்சி ரசூல் ஸல்லல்லாஹு ஹத்தா அகாமணி அன் யமீனி என்ற வலதுல என்ன செஞ்சாங்க, நிறுத்தினாங்க. அடுத்து என்னன்னு சொன்னால் மன் தஷர்ரஃப பி அன் இஸ்தஅதன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அப்போ இந்த செய்தியில் இப்போ மொத்தம் எத்தனை, அதாவது இரண்டு சப்ஜெக்ட் வந்து இது புகாரில் வந்து எழுநூற்றி இருபத்தி எட்டாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி.
அடுத்து என்ன சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்ட அனுமதி கே அதாவது சிறுவர் அனுமதி கேட்ட சிறுவன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்ட சிறுவன் என்னது ஒரு பகுதி வேறு. சஹலிபுனு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாத்திரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கொண்டு வரப்பட்டது, ஒரு பால் பாத்திரம். ரசூலாங்க அதில் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு இது புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது செய்தியில் வருது. இதில் எப்பயும் எப்படி போடுவாங்கன்னா, புகாரில் வருது முஸ்லீமில் வருதுன்ட்டு வல்லஃப்து லஹு, இந்த செய் இந்த வார்த்தை புகாரிக்குரியது, இந்த வார்த்தை முஸ்லீமுக்குரியதுன்னு போடுவாங்க. என்ன அஞ்சு கிரந்தத்தில் வருதுன்ட்டு வல்லஃப்து லஹுனா எந்த நபருடைய என்று சொல்லி கடைசியாக போடுறாங்களோ அவருக்குரியதுன்னு போடுவாங்க. இப்போ இதில் போட்டு அல் புகாரி வல்லஃப்து லஹு வ முஸ்லீம்னு போட்டிக்கிறான். புகாரி முஸ்லீமில் வருது. அப்போ வல் ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க புகாரிக்குரிய வார்த்தை இது. ரசூலாங்க பா பாலை குடித்து விட்டு ரசூலாவோட வலதுல வந்து ஒரு குலாமுன் அஸ் அதாவது அஸ்ஹருல் கௌம், அந்த உட்கார்ந்திருந்தவர்களுக்கு மத்தியிலேயே மிகவும் இளம் வயசுள்ள ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதுல உட்கார்ந்திருக்கிறாங்க. பெரியவர்கள் வல் அஷ்யாஹ் ஷேக்மார்கள் எல்லாம், அஷ்யாஹ்னா ஷேக்மார்கள், மூத்தவர்கள் எல்லாம் இடதுல உட்கார்ந்திருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா குலாம், சிறுவரே, அத்ததன் லி அன் ஊத்தியஹுல் அஷ்யாஹ், இந்த மூத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அனுமதி தாரீங்களான்னு. அப்போ அந்த சிறுவர் பதில் சொல்றாரு, காலமா குன்துலி ஊதிர பி ஃபத்லி மின்க அஹதன் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் குடித்து விட்டு எஞ்சியதை வேற எவருக்கும் கொடுக்க நான் ரெடியாக இல்லை, நீங்கள் குடிச்சிட்டு எஞ்சியதை வேற எவருக்கும் குடி கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை என்று ரசூல்லாங்கள்ட்ட அவர் சொன்ன உடனே ஃபாத்தாஹுயா, ரசூல்லாங்க அவருக்கு என்ன செய்தார்கள், கொடுத்தார்கள் என்ற செய்தி வருது. அப்போ எனவே இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குலாம் சிறுவரே என்று அனுமதி கேட்ட சிறுவர் அப்படின்னு என்ன செய்கிறது வருகிறது.